நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்தியாவின் நம்பர் 1 நிறுவனம் எது அப்படின்னு கேட்டால் நமது my V3 ads தான். இது நம்ம எல்லா உறுப்பினர்களுக்கும் தெரியும். ஏன்னா இவ்வளோ காலங்கள், அதாவது 3 வருடமாக நமக்கு கரெக்டாக சேலரி போட்டாங்க. நம்ம பார்க்குற, அதாவது விளம்பரம் பார்த்து ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை கரெக்டாக சேலரி வந்து போட்டாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு ஆன்லைன் ஜாப்பும் இது மாதிரி சேலரி போட்டதில்லை. நண்பர்களே, சில தனிநபர் சூழ்ச்சியால் தற்போது எம்டி உள்ளே இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த உள்ளன்றது வந்து அவர் அங்கேயே இருப்பார் அப்படின்ற ஒரு அர்த்தம் இல்லை. கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைக்க போவது உறுதி. ஏன்னா இந்த ஆகஸ்ட் 15க்குள்ளே அவருக்கு பெயில் கிடைக்க போவது உறுதி. அதேமாரி வெளியே வந்தவுடன் நமது மக்களாகிய நமக்கு தான் வந்து கம்பெனியை பயங்கரமான சப்போர்ட்டோடன் இந்த முறை எடுத்துகிட்டு போக போகிறாரு. இன்னும் இருந்ததை விட இப்போது கம்பெனி மிக எழுச்சியுடன் வந்து செயல்பட போகுது. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.